வணக்கம் நண்பர்களே. முக்கியமான ஒரு ரெண்டு மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இன்னைக்கு செப்டம்பர் அஞ்சு. செப்டம்பர் அஞ்சு அப்படிங்கிறது டீச்சர்ஸ் டே, ஆசிரியர்கள் தினம். நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு, வாழ்க்கையுடைய முன்னேற்றத்துக்கு ஆசிரியர்களுடைய பங்கு மிக முக்கியமான ஒரு பங்கு. இப்போ எனக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன், அரசு பள்ளியில் தான் படித்தேன். ஃபுல்லாக தமிழில் படிச்சுட்டு காலேஜுக்கு போனீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷாக இருந்துச்சு. அப்போ நம்மளுக்கே ஒரு இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வரும் தெரியுமா, தாழ்வு மனப்பான்மை. நம்மளால் பாஸ் பண்ண முடியுமா, செமஸ்டர் பாஸ் பண்ணிடுவோமா, அரியர் வச்சிருவோமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர குழப்பமாக இருக்கும். காலேஜுக்கு போனீங்கன்னா ஸ்கூல் லைஃப் வேறு, காலேஜ் லைஃப் வேறு, டோட்டல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது எனக்கு காலேஜில் பார்த்தீங்கன்னா பிரமிளா மேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேம் இருந்தாங்க. அவங்க இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெச்ஓடியாக இருந்தாங்க. அவங்க மிகப்பெரிய அளவில் மோட்டிவேட் வந்து பண்ணியிருக்காங்க. முடியும், எதுக்காக டெஃபினட்டாக கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம மோட்டிவேஷன் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுடைய லைஃப்லையும் நிறையா முக்கியமாக சில டீச்சர்ஸ் வந்து இருப்பாங்க. நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்பில் மிக முக்கியமான ஒரு ஆசிரியர்கள் யார், உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் மறக்கவே முடியாத ஆசிரியர் இவங்க அப்படின்னு நீங்கள் யாரை நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாஜகவினர் காலையிலேருந்து ஒரு வீடியோவை ரொம்ப வைரலாக வந்து ஷேர் பண்ணுறாங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் ஒருத்தருடைய காலை தொட்டு கும்பிடுற காட்சிகள் இருக்குது. அண்ணாமலை அவர்கள் யாருடைய காலை தொட்டு கும்பிடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடி பார்க்கும்போது அண்ணாமலை அவர்களுடைய ஆசிரியர் அவர். விமான நிலையத்தில் அண்ணாமலை அவர்கள் ஏதோ ஒரு இடத்துக்கு புறப்பட போகும்போது அவருடைய ஆசிரியரை வந்து பார்த்துறாரு. பார்த்த உடனேயே ஆசிரியர்கிட்ட நலம் விசாரித்து அவருடைய காலை தொட்டு வணங்குறாரு. அந்த வீடியோவை நம்ம பார்க்க முடியுது. பாஜகவினர் இன்னைக்கு வந்து டீச்சர்ஸ் டேவா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ஆசிரியர் தின வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நேச்சர் டாட் காம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வலைதளம். இவங்க வந்து ஆய்வுகளை வந்து நடத்துவாங்க. ஓகே, நீண்ட காலமாக ஒரு ஆய்வை வந்து நடத்தியிருக்காங்க. ஆய்வுகளை நடத்தி அந்த ஆய்வு முடிவை சயின்டிபிக் ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிற அந்த பேரில் அந்த ஆய்வு முடிவுகளை எல்லாம் ரிலீஸ் பண்ணிக்கிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் அந்த சயின்டிபிக் ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிற அந்த ஆய்வு முடிவை அவருடைய சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த ரிப்போர்ட்ல என்ன தெரியுமா சொல்லப்பட்டிருக்கு? ஐஎம்ஆர் you five MR அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விஷயம் இருக்கு. ஐஎம்ஆர் அப்படின்னா இன்ஃபேண்ட் மோர்டாலிட்டி ரேட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. You five MR அப்படின்னா அண்டர் ஃபைவ் மோர்டாலிட்டி ரேட் அப்படிங்கிறது. அதாவது இன்ஃபேண்ட் மோர்டாலிட்டி ரேட் அப்படின்னா ஒரு குழந்தை பிறந்து ஒரு வருஷத்துக்குள்ள அந்த குழந்தை இறந்து போகுது அப்படின்னா அது infant mortality rate. U five M R அப்படின்னா ஒரு குழந்தை பிறந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள அந்த குழந்தை இறந்து போகுது அப்படின்னா you five MR அப்படிங்கிறது. இப்போ அந்த நேச்சர் டாட் காம் என்ன ஆய்வுகள் நடத்தியிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நம்ம வந்து என்ன தெரியுமா பண்ணோம், தூய்மை இந்தியா அப்படிங்கிற அந்த திட்டத்தின் கீழே பத்து கோடிக்கும் அதிகமான கழிவறைகளை வந்து நம்ம மத்திய அரசாங்கம் கட்டி கொடுத்துருக்காங்க, modi கவர்மெண்ட் கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த கழிவறைகள் கட்டி கொடுத்த பிறகு இந்த ஐஎம்ஆர் மற்றும் you five MR இந்த நம்பர்ஸில் ஒரு டிராப் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வுகளை நடத்தியிருக்காங்க.
கழிவறைகள், நிறைய கழிவறைகளை வந்து இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு வீட்டுக்கும் கட்டி கொடுத்த பிறகு இன்ஃபேண்ட் மோர்டாலிட்டி ரேட் வந்து மிகப்பெரிய அளவில் ட்ராப் ஆயிருக்கு அப்படின்னும், அண்டர் ஃபைவ் மோர்டாலிட்டி ரேட் அப்படிங்கிறதும் ட்ராப் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, ஒரு கழிவறை கட்டி கொடுக்கும்போது சுகாதாரமான ஒரு சூழலை நோக்கி அந்த குடும்பமே வந்து நகருது. ஸோ அதனால வந்து வரக்கூடிய வியாதிகள், பிரச்சனைகள் இதெல்லாம் தவிர்க்கப்பட்டு ஐஎம்ஆரும் குறைஞ்சிருக்கு, you five எம்ஆரும் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நேச்சர் டாட் காம் அப்படிங்கிற அவங்க ஆய்வுகளை நடத்தி அந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டை பிரைம் மினிஸ்டர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. வாழ்த்துக்கள். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பெரிய டிபேட் திமுக பாஜக இடையே தினமும் ஒரு பஞ்சாயத்து நடக்கும்ல. இப்போ இன்னைக்கு என்ன பஞ்சாயத்து தெரியுமா? திருச்சி அரசு மருத்துவமனையில பிறந்து ஏழே நாளான குழந்தை, அந்த குழந்தைக்கு உடனடியாக ஹார்ட் ஆப்ரேஷன் வந்து பண்ண வேண்டிய ஒரு சூழல். உடனே அந்த குழந்தைய திருச்சியிலிருந்து கோயம்புத்தூர்ல ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணும். அங்கே ஹார்ட் ஆப்ரேஷன் பண்றதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் தயார் நிலையில இருக்கு. இப்போ திருச்சி அரசு மருத்துவமனையிலிருந்து சாலை மார்க்கமாக அந்த குழந்தைய கோயம்புத்தூருக்கு கூட்டிட்டு போக வேண்டிய ஒரு சூழல். இருநூறு கிலோமீட்டருக்கு மேல திருச்சியிலிருந்து கோயம்புத்தூர். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, கிரீன் காரிடர் அலர்ட் அப்படின்னு சொல்லிட்டு அலர்ட் கொடுத்து ஆம்புலன்ஸில் ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷத்துல அந்த குழந்தைய கோயம்புத்தூருக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. நிறைய பேர் அந்த ஆம்புலன்ஸ் டிரைவருக்கு பாராட்டு தெரிவிக்கிறாங்க, மருத்துவ துறைக்கு பாராட்டு, காவல்துறையுடைய பங்கு, போக்குவரத்து காவல்துறையுடைய பங்கு இதுல ரொம்ப முக்கியம். அதனால சம்பந்தப்பட்ட எல்லா துறைகளுக்கும் பாராட்டுக்கள் குவிந்து வருது. இப்ப டிபேட் என்ன தெரியுமா? ஒரு திமுகவுடைய ஆதரவாளர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவுனா, பார்த்துக்கோங்க, ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷத்துல சாலை மார்க்கமாக அந்த குழந்தையை வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. சாலை கட்டமைப்பு தமிழகத்துல அப்படி இருக்கு, மற்ற மாநிலங்கள் எல்லாம் இதெல்லாம் சாத்தியப்படாது. தமிழகத்துல சாலை கட்டமைப்பு அவ்வளவு சூப்பரா வந்து இருக்கு. தமிழகத்துல சாலை கட்டமைப்பு இப்படி இருக்கு அப்படிங்கிறது டெஃபினட்டா சங்கிகளை வந்து பாழாய்ப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் பதிவு போட்டிருக்காரு. இதுதான் ஒரு டிபேட்டுக்கு காரணம். உடனே பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, சரி ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷத்துல அந்த ஆம்புலன்ஸ்ல அந்த குழந்தையை பாதுகாப்பாக கூட்டிட்டு போயிருக்காங்க. அந்த சாலை பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலைங்க, மத்திய அரசாங்கம் போட்ட சாலை தான் அது. என்ஹெச் எயிட்டி ஒன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, நேஷனல் ஹைவே அது. இந்த நேஷனல் ஹைவேக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய ஸ்டிக்கர் வந்து ஒட்டுறீங்க? மத்திய அரசாங்கம் போட்ட சாலை அது, தேசிய நெடுஞ்சாலை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு பாஜக சொல்ல, இப்போ அந்த திமுக உடன்பிறப்பு மற்றும் பாஜகவை சேர்ந்தவர்களிடையே பெரிய ஒரு டிபேட் நடந்துட்டு இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.